ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மணி சேவிங் சேலஞ்சோட அப்டேட் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம சேவிங்ஸ் சம்மந்தமாக நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 3 டேஸ் கிட்ட ஆச்சு. நான் அதனால் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் இந்த சேலஞ்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேணாம். நான் அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. நான் அப்டேட் வந்து நான் ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு ஒரு தடவை நான் அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். டெய்லி கொடுத்தா உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான். ஆல்ரெடி நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு 70 டேஸ் சேலஞ்சு தான். இன்னையோட பார்த்தீங்கன்னா 12 நாள் ஆச்சு நம்மளோட சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணி. 11 நாள் நாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி சேவிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் 12 நாள் ஆச்சு. இன்றைக்கி இந்த 100 டிக் பண்ணிவிட்டு பாக்ஸ்குள்ளே நான் 100 ரூபா போட்டுக்கிறேன். எல்லாருமே கேட்குறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எப்படி வேலைக்கே போகாமல் அவங்க எப்படி காசு சேவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். வீட்டு செலவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட தான் ஆண்கள் வந்து பணம் கொடுப்பாங்க. அதுலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாவது சேவ் பண்ணி பாருங்கள். இந்த பக்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டுக்காக சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் 200 ரூபா தான் சேவ் பண்ணியிருக்கிறேன் 10 நாளாக. இதில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா நோட்டு 20 ரூபா நோட்டு தான் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு 100 ரூபா நோட்டு இருக்கும். 200 ரூபா தான் நான் சேவ் பண்ணியிருக்கிறேன் மொத்தமாகவே இந்த 10 நாளில். இன்னும் 20 நாள் தான் இருக்குது. நான் இதுக்குள்ளே நான் 1000 ரூபாய் சேவ் பண்ணி முடிக்கணும். இன்னும் 800 ரூபா நான் சேவ் பண்ணணும். இந்த பக்கெட்குள்ளே இன்றைக்கி நான் ஒரு 50 ரூபா போட்டுக்கிறேன். இன்றைக்கி மணி சேவிங்ஸ் அமௌண்ட்டு 155 ரூபா. 100 ரூபா அந்த 70 டேஸ் சேலஞ்சில் போட்டிருக்கோம். 50 ரூபா அந்த பாக்ஸ்குள்ளே போட்டிருக்கேன். இந்த மந்த்துக்கு நான் சீட்டு கட்டிட்டேன். அடுத்த மாதத்துக்கு தான் இன்னும் நான் சீட்டு கட்டணும். இன்றைக்கி 2 மணி சேவிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த 5 ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது. இதை நான் பிங்க் உண்டியலில் நான் போட போகிறேன். நான் 4 சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பிரித்து பிரித்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் என்னால் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ண முடியலை. ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணலான்னு இருக்கேன். இந்த பிங்க் உண்டியலில் தான் நான் 20 நாளைக்கு நான் ஸ்டாப் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் இதில் தான் நிறையா வந்து காசு போட்டிருக்கேன். 10 ரூபா காயின், 20 ரூபா காயின், அப்புறம் 50 ரூபா புது நோட்டு கிடச்சா நான் இதில் தான் போடுவேன். 20 நாளைக்கு இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி சேவிங்ஸில் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். இந்த மந்த் எண்டில் நான் அந்த உண்டியலை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்ததாக இந்த ப்ளூ பர்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிங்க் கலர் உண்டியல் இருக்குல்ல, அதில் நான் 6 மாதமாக சேவ் பண்ண காயின்ஸ் எல்லாம் சேஞ்சு கொடுத்து நான் மாற்றி மாற்றி இப்போ நான் 500 ரூபா நோட்டாக மாற்றி வச்சுருக்கிறேன். 6 மாதமாக ஆச்சு இந்த காயின்ஸ்லாம் நான் சேர்த்து 2000 2000 கொடுத்து மாற்றினேன். அந்த பைசா தான் நான் இதில் வச்சுருக்கிறேன். இன்னும் நான் எதுவும் வாங்கலை. ஏதாச்சும் வாங்கினா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃபைனலாக இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நகை அடகுல இருக்குது. ஒரு 5 பவுன் கிட்ட அடகுல இருக்குது. அந்த நகையை திருப்புறதுக்காக தான் நான் இதில் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நகை அடகு வச்ச சீட்டும் அதுக்குள்ளான நம்ம வட்டி முதல் எல்லாம் சேர்த்து நான் இதில் வந்து கட்டுற மாதிரி மாதம் மாதம் சேர்த்து கட்டிடுவேன். ஒரு நாளைக்கு 200 ரூபா எடுத்து வச்சு மாதம் மாதம் சேர்த்து கட்டிடுவேன். அதுக்கான அமௌண்ட்டு தான் நான் இந்த பாக்ஸ்க்குள்ளே சேர்த்துட்ருக்கேன்.
அவ்வளோதான், இன்றைக்கி நம்மளுடைய மணி சேவிங் வீடியோ கம்ப்ளீட் ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.